ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number one four fourteen, shloka number two. இதம் ஞானம் உபாசிருஷ்டிய மம சாதர்மியம் ஆகதாः சர்க்கே அபி நோபஜாயந்தே பிரளயேன வியதந்தி ச. பதச்சேதம். ஞானமுபாஸ்ரித்ய, ஞானம் ப்ளஸ் உபாஸ்ரித்ய, சாதர்மிய மா கதாஹ, சாதர்மியம் ப்ளஸ் ஆகதாஹ, சர்கேபி, சர்கே ப்ளஸ் அபி, நோபஜாயந்தே, ந ப்ளஸ் உபஜாயந்தே. இப்போ அன்வயங்கிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்க. இதம் இந்த, ஞானம் ஞானத்தை, உபாஸ்ரித்ய அடைந்து, மம எனது, சாதர்மியம் நிலையை, ஆகதாக அடைந்தவர்கள், சர்க்கே படைப்பின் போது, ந உபஜாயந்தே பிறப்பதில்லை, பிரளயே அபி பிரளய காலத்திலும், ந வியதந்தி ச கலங்குவதில்லை. இந்த எல்லா மீனிங்கோட சம்மரியை பார்க்கலாம். இப்போ இந்த ஞானத்தை அடைந்து எனது நிலையை அடைந்தவர்கள் படைப்பின் போது பிறப்பதில்லை, பிரளய காலத்திலும் கலங்குவதில்லை. சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதः.